பணம் மட்டும்தானே முக்கியம், இங்கே உறவுகள் முக்கியம் இல்லை. பணத்துக்காக சில உறவுகளை தள்ளி வைக்கிறோம், அந்த உறவுகளை மதிக்க மாட்டேங்கிறோம். ஆனால் உயிருங்கிற ஒன்று நம்ம உடம்புல இல்லாமல் போயிடுச்சுன்னா பணம் இல்லை, அந்த கடவுளே வந்தாலும் அது பிரயோஜனம் கிடையாது. எல்லாரையும் மதிங்க. உயிர்னா நமக்கு எப்படி இருக்கோ அப்படி தான் அவங்களுக்கும். நமக்கு அடித்தா வலிக்கிற மாதிரி இல்லாதவங்களுக்கும் அடித்தா வலிக்கும். ஸோ பணங்கிறது இருந்துட்டால் மட்டும் எதுவும் மாறிட போகிறது கிடையாது. என்ன பணங்கிறது இல்லைன்னா சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட போகிறோம். பணங்கிறது இருந்துச்சுன்னா சாப்பாட்டை வீணாக்க போகிறோம். அவ்வளோதாங்க. அளவுக்கு மீறி தானே இருக்குது பணம். ஸோ இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். நம்ம மூணு வேளை சாப்பிட்றோன்னா இன்னொருத்தவங்களும் இல்லாதவங்களும் மூணு வேளை சாப்பிடட்டும், நம்மளால் முடிஞ்சதை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோன்ற மைண்டு எல்லாருக்கும் வரணும். ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. கரண் அப்பாவுக்கு வந்து மூணு தம்பிங்க. மூணு தம்பிங்களையும் படிக்க வச்சது கரண் அப்பா தான். ஆனால் கரண் அப்பா சின்ன பிள்ளையிலேருந்தே விவசாயம்தான் பண்ணார். அந்த காலத்தில் வாய்க்காலில் தண்ணி வரும், அதை வச்சு விவசாயம் பண்ணாங்க. போக போக விவசாயம் கம்மியாயிடுச்சு, தண்ணி வரல. அப்படியே அவங்க தண்ணி வரலனாலும் பரவாயில்ல, வானத்தை நம்பியாவது போடலாம் அப்படின்னு ஏதாவது போட்டாலும் அது மண்ணை விட்டு எலும்பி வரலை. போட்ட விதையோ உரமாக போயிடுச்சு. இப்படி தான் கரண் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் வளர்ந்தான். ஆனால் அவங்க சித்தப்பாலாம் நல்லா படித்தாங்க. ஆனால் படிக்க வச்ச தான் அண்ணனை மறந்துட்டாங்க. அண்ணனுக்கு எந்த உதவியுமே செய்யலை. அண்ணா அதை பெருசாக எடுத்துக்கல. நம்மளால் மூணு குடும்பம் நல்லா இருக்குன்னு சந்தோஷம்தான் பட்டார். ஆனால் நம்ம பிள்ளைங்க தான் கஷ்டப்படுதுன்னு சில நேரங்களில் தன்னைத்தானே தப்பாக எடுத்துப்பார், தன்னைத்தானே தண்டிச்சுக்குவார். என்ன தண்டிப்பாருன்னா சாப்பிட மாட்டார், சோகமே இருப்பார், அழுதுகிட்டே இருப்பார். கரண் அதை பார்த்து பார்த்து வளர்ந்தான். சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னாலும் ஒரு நாள் கூட பள்ளிக்கு செல்ல மறந்ததில்லை. அவன் டெய்லியும் சொல்லிக்குவான், நம்ம ரொம்ப லக்கி, ஏன்னா பாசமாக இருக்க அப்பா அம்மா கிடச்சிருக்காங்க, நமக்குன்னு ஒரு தங்கச்சி கிடச்சிருக்கா, கண்டிப்பாக நம்ம லைஃப் மாறும்னு அவன் சின்ன பிள்ளையிலேருந்தே நினப்பான். அவன் ஸ்கூலில் போகிற சாப்பாட்டை கூட பாதி சாப்பிட்டுட்டு பாதி எடுத்துகிட்டு வந்து அவங்க அம்மா அப்பா கொடுப்பான். அப்படிப்பட்ட பையன் கரண். சித்தப்பா யாருமே அவங்க வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணலை. அதே கூரை வீட்டில் தான் கஷ்டப்பட்டாங்க. கரண் சித்தப்பாலாம் பிஸ்னஸ் பண்ணாங்க. கரணுக்கு ஒரு ஆசை, அவனுக்கு பிடிச்ச மாதிரி படித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும். மேலும் தான் அம்மா கழுத்தில் ஒரு கிராம் கூட நகை இல்லை, நம்மளால் முடிஞ்சது ஒரு தாலி செயினாவது வாங்கி கொடுக்கணும். நம்ம அப்பா விவசாயம்தான் உயிர், ஆனால் தண்ணி இல்லாமல் போர் போடக்கூட வழி இல்லாமல் இருக்கிறோம். அதனால போர் போட்டு கொடுக்கணும், அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும். அதுதான் அவனோட டெய்லி ஒரு வேண்டுதலாக இருந்துச்சு.
ஸ்கூலும் முடித்தான், காலேஜும் முடிஞ்சது. நல்ல ஒரு மதிப்பெண், நல்லா படிச்சிருக்கான். அதனால அந்த காலேஜே அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்துச்சு. மாதம் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம். அவன் நினச்ச மாதிரி அவங்க அம்மாவுக்கு செயினும் வாங்கி கொடுத்தான், அவங்க அப்பாவுக்கு போரும் போட்டு கொடுத்தான். அவங்க அப்பாவோட லைஃபு தலைகீழாக மாறுனுச்சு. அந்த ஒரு உதவி தான் அவங்க அப்பாவுக்குன்னு அவன் செஞ்சான். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அப்பா விவசாயத்தில் நிறைய நிறைய சாதிச்சார். அப்போ அவங்க அப்பா சொன்னார், எனக்கு இந்த போர் போட வழி இல்லை, இந்த போர் போட ஒரு நிலத்தை விற்றா என் மனசு கேட்கல, ஆனால் இதை என் பையன் செஞ்சு கொடுத்தாங்கிறது எனக்கு பெருமை. அதுவும் நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்ச என் மூணு தம்பிங்களும் என்னோட உழைப்பையும் என்னோட அன்பையும் புரிஞ்சுக்கல. ஆனால் என் புள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து எங்களை பெருமைப்படுத்தியிருக்குன்னு நினைக்கிற அந்த தருணம் கருண் தருணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தன்னோட அப்பா தன்னை இவ்வளோ பெருமையாக பேசிட்டாருங்கிறத அவனுக்கு பெரிய ஒரு சாதனையாக தெரிஞ்சுது. லைஃப் எப்போ வேணால் மாறுங்க. இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா லைஃப் லாங் கஷ்டப்படணும்னு இல்லை. ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக யோசிங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃபு மாறும். அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பாலாம் பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா ரொம்ப பாசமாக இருக்க மாதிரி. அப்போ அந்த பையன் சொன்னான், தூரத்தில் தானே இது வரைக்கும் இருந்தீங்க, அதே மாதிரி இருந்துக்கோங்க, எங்ககிட்ட வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டான். அவங்கள விட இவங்க ஃபேமிலி நல்லதாயிடுச்சு. ஏன்னா படிப்புங்கிறது ஒன்று நம்ம லைஃப்பை மாற்றுங்க, அது உண்மை. ஆனால் நம்மளை உயர்த்தி விட்டவங்களை நம்ம என்றைக்கும் கைவிடக்கூடாது. நமக்கு கீழே எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச உதவியை நம்மளால் செய்யணும். நம்ம சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு ஓடி போகிறது மட்டும் உதவி கிடையாதுங்க. அவங்க லைஃபுக்கு ஏதாவது ஒரு சின்ன மாற்றத்தை நம்மளால் குடிக்க மு கொடுக்க முடியும்னா நம்மளும் அவங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி தான். வாழ்கிறது சில நாள் தான், எல்லாருமே அதே மாதிரி தான். இருக்கிற வரைக்கும் எல்லாரும் ஹாப்பியாக இருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு கால் சந்திக்கிறேன். பாய்.